வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கைதிகளுக்கெல்லாம் நீ ஒரு எடுத்துக்காட்டா விளங்குற. பாட்சா, உன் துணிச்சல் நான் ரொம்ப பாராட்டுறேன்.
கைதியும் மனுஷன் தானுங்களே.
காப்பாத்துற அந்த கைதி யாரு?
பாட்சா.
ஆமாமா, பாட்சா மாமா ரொம்ப நல்லவர்.
ஆனா அவ்வளவு நல்லவனா இருக்கான்.
பீடி குடிக்க வேணாம். பீடி குடி குடிச்ச தொலைச்சு போட தொலைச்சாமா. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஜெயிலர் ஐயா எவ்வளவு நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்காரு தெரியுமா உங்களை பத்தி.
இவனை எப்படி பாராட்டுறதுன்னே எனக்கு புரியல. இவன் உயிரை பணைய வச்சு என் உயிரை காப்பாத்தணும்.
என் கடமைத்தானே நான் செஞ்சேன்.
எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி உண்டாகுது. உன்னுடைய இந்த மாற்றத்தை நினைக்கும் போது உன்னுடைய மாறுதல் பெரிய வெற்றியை தேடி கொடுத்திருக்கிறது எங்களோட கொள்கைக்கு.
சார், நான் திரும்பி போறேன். திருந்தின மனிதனால நான் ஆசைப்படுறேன். இனிமே எந்த குறையும் என்கிட்ட இருக்கக்கூடாது. பாண்டியன் பேர் பாட்ஷா இல்ல. ஐயா, உங்க அறிவுரையை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
சீக்கிரம் வந்துருவீங்களா?
நான் நடத்த போற போராட்டம் முடிஞ்சதும் நிச்சயமா வருவேன். கண்டிப்பா வருவேன். சூழ்நிலையால் இருள் படிந்து கிடந்த என் வாழ்வில் அறிவுக்கரங்களால் தூண்டிவிடப்பட்ட உண்மை விளக்கை அறியாமை புயலால் இனி அணைக்கவே முடியாது.
நீங்க இல்லாம இந்த குழந்தைங்க மாமா எங்க மாமா எங்கன்னு கேட்டுட்டே இருந்தேன். அண்ணே, நீங்க இல்லாம இந்த இடமே வெறிச்சோடி போச்சண்ணே.
தாய் மேலாடை தமிழ் மேலாடை தாய் மேலாடை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன், தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். தலை போனாலும் தனியானாலும்.
I like.